அனைத்து நல்லவங்களுக்கு வணக்கம். இது ரவிக்குமாரின் அரசியல் உண்மைகள். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது என்னென்னா, கடந்த 2 நாட்களாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து பெரிய அளவுக்கு பயணிகள் போகிறதுக்கு பேருந்துகள் கரெக்டாக அரேஞ்ச் பண்ணதுனால நள்ளிரவு முதல் அங்கே நிறைய பேர் அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு அந்த கொசுக்கடியெல்லாம் இருந்துட்டு அரசாங்கம் சரியாக எங்களுக்கு ஏற்பாடு பண்ணல, சப்போஸ் சாப்பிட்றதுக்கு போனால் கடைகள் இல்லைன்ற அளவுக்கான வீடியோ பதிவுகள் தொடர்ந்து பெரிய விஷயமா வந்திருக்கிறது. அதை தாண்டி அங்கே அதாவது தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இல்லைங்க, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் பொறுத்த வரைக்கும் வழக்கமான பேருந்துகள் இயக்கப்படுகிறது, நள்ளிரவு நேரத்தில் எப்பவுமே கொஞ்சம் குறைஞ்ச பேருந்தாக இருக்கும், அதனால் அதை வச்சுட்டு சிலர் வந்து வேண்டுமென்றே திட்டமிட்ட பொய் செய்திகளை வந்து பரப்பிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஏன்னா சமீபத்தில் கூட ஹைகோர்ட்டுன்னு நினைக்கிறேன் பெருசாக பாராட்டினாங்க, அடடடடா கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் பெரிய அளவுக்கு கட்டியிருக்கிறாங்க, சூப்பராக கட்டியிருக்கிறாங்க, அது சூரியன் வடிவில் நல்ல ஒரு கரெக்டான பிளான் தான் சொல்லிட்டு வெகுவாக பாராட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரமாக ரொம்ப டிவிலாம் நிறையா ஓடிட்டு இருந்தது. ஸோ இருந்தாலும் இன்னும் ஒரு சில நியூஸ் சேனல்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நியூஸ் 7ல் கூட இல்லை இல்லை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் போதிய பேருந்துகள் கிடைக்காமல் 5 மணி நேரத்திற்கு மேலாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெருசாக அவதிக்குள்ளாய்க்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்த விட அவங்க சொந்த கட்சி, அவங்க கட்சி சேனல்லே பாருங்கள் இந்த ஒரு நியூஸை வெளியிட்டிருக்காங்க. கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் போதிய பேருந்து வசதி இல்லை என பயணிகள் புகார், சொந்த ஊருக்கு செல்ல முடியாமல் 2வது நாளாக பயணிகள் அவதி. இதுதான் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு, ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இது. என்னப்பா கடைசியில் சன் நியூஸ்லேயே இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னும் போது அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையை தீவிரத்தன்மையை நம்ம பார்க்கலாம். நிறைய பயணிகள் போயிட்டு முற்றுகையிட்டு தொடர்ந்து 2 நாளாக போராட்டம் பண்ணி என்ன பஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க. இது பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு கடைசி நேரத்தில் வருகின்ற ஒரு சில கெட்ட பேர். என்ன கெட்ட பேர் அப்படின்னா, அது அவங்க சன் நியூஸ்லேயே போட்டாங்க அப்படின்னாங்கன்னா இது எவ்வளோ பெரிய இது விஷயம். மற்ற நியூஸில் சொன்னாங்கன்னா கூட பரவாயில்ல, நார்மலாக சன் நியூஸ் அப்படின்னா இந்த மாதிரி பேனர் தான் வரும், இப்படி தான் வரும், மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதி வரல அது வரல அப்படின்ற மாதிரி தான் வரும். இருந்தாலும் எனக்கு கூட இந்த இடத்துல ஒரு சந்தேகம் வந்தது. இந்த அல்வா கொடுக்குற போராட்டம் நடத்துனாங்க இல்லையா, அந்த அல்வா கொடுக்குற போராட்டம் இந்த மாதிரி சமயத்தில் நைட் டைமில் போய் கொடுத்துருந்தாங்கன்னா நிறைய பேர் சாப்பாடு இல்லை அது இல்லைன்னாங்க, அந்த அல்வாவது கொடுத்துருக்கலாம், கொஞ்சம் சாப்பிட்ருப்பாங்க. திமுக மத்திய அரசு எதிர்த்து ஒரு சில போராட்டங்கள் பண்ணாங்கல்ல, நான் அதை சொல்கிறேன் நான். இருந்தாலும் இன்னொரு விஷயத்தையும் நம்ம பேசிடலாம். நம்ம இதுவுமே சன் நியூஸ் தான் சொல்லியிருக்காங்க, நீங்களும் பார்த்துக்கோங்க. எழுத்தாளர் SR கதிர் அவர்கள் வந்து why do we need MK Stalin as a PM of India அப்படின்ற ஒரு புத்தகத்தை இந்தி பதிப்பில் டெல்லியில் நேற்று வெளியிட்டிருக்கார். நேற்றுனா ஒரு நாளைக்கு முன்னாடி நான் சொல்கிறேன் நான். டெல்லியில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழக பேராசிரியர் முனைவர் சுரஜ் யாதவ் மண்டல் அவர்களும் மீதி இன்னொருத்தர் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. இப்போ என்ன அப்படின்னா, வட இந்தியா ஃபுல்லாக நிறைய மக்கள் வந்து எங்களுக்கு தமிழ்நாடு மாதிரி திராவிட மாடல் எங்களுக்கு வேணும், திராவிட மாடல் வேணும்னு சொல்லிட்டு நிறைய விரும்புகிறாங்களாங்க. மக்கள் விரும்பி எங்களுக்கு அது இந்த மாதிரி புக்கு தான் நிறைய சேல்ஸ் ஆகுதான். அதை பார்க்கும்போதே ஓரளவுக்கு திமுகவுக்கான ஓட்டு வங்கி வட மாநிலத்திலையும் ஓரளவுக்கு பெருகி விட்டது அப்படின்னு தான் சொல்ல முடியும். இனிமேட்டு ஓட் ஷேரிங் வரும்போது சன் நியூஸ் தான் சொல்லியிருக்காங்க. இனிமேல் நம்ம ஓட்டு பேரன்னு பேசும்போது அங்கேயும் போய் பேசுகிறது நல்லது. வட இந்தியாவிலேயும் 2-3 சீட்டு வாங்குறது நல்லது. ஏன்னா இந்த ஒரு புக்குனால பெரிய அளவுக்கு சேல்ஸ் ஆகிருக்கிறது. வட இந்திய மக்கள் விரும்புகிறார்கள், திராவிட மாடலை விரும்புகிறார்கள் அப்படின்ற ஒரு டைலாக்கோட இந்த பதிவு முடிக்கல. நான் இன்னும் நிறைய விஷயங்கள் இதே மாதிரி வச்சு செய்கிறதுக்குன்னு எல்லா கட்சியுமே தான் இருக்கிறது. ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். அதிமுக கூட்டணியில் பாமக தேமுதிக உறுதி அப்படின்னு மாலை மலர் செய்தி தொகுப்பு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு அவங்க உறுதி செஞ்சுருக்காங்க. இந்த பக்கம் பிஜேபி பக்கம் தான் போகிற மாதிரி இருந்தாங்க. போனோம் அப்படின்னா ஒருவேளை பிஜேபியோட ஓட்டு வங்கி நாளைக்கு வரும்போது நம்மளால தான் வந்ததுனால பக்கத்தில் அவங்களே ஓட்டு வங்கின்னு சொல்லிடுவாங்களான்ற அடிப்படையில் கூட மேபி இந்த பக்கம் வரலான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் முழுமையான தகவல்கள் வரவில்லை. ஒருவேளை பிஜேபியை டவுன் பண்ணுவதற்காக எதுனாலும் ஒன்று ஏடிஎம்கே இல்லை டிஎம்கே அப்படின்ற அடிப்படையில் கூட போயிருக்கலாம். பட் பார்க்கலாம், இன்னும் இறுதி முடிவுகள் வரவில்லை. பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பக்கம் என்டிஏ கூட்டணியில் அவங்க இணையலை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏது ஏடிஎம்கே தனித்து நிற்கும் பட்சத்தில், தனித்து நிற்கனா ஒட்டு மொத்தமாக இப்போ இந்தியா கூட்டணியில் இல்லை, என்டிஏ கூட்டணியில் இல்லை, தனித்து தான் நிற்கிறாங்கன்னு அர்த்தம். தனித்து நிற்கும் போது இப்போ தேமுதிகவும் இவங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் இந்தியா கூட்டணியில் என்ன பிரச்சனை அப்படின்னா, பஞ்சாப்லேயும் சண்டிகர்லேயும் நாங்கள் தனித்து நின்றுக்கிறோம், நாங்கள் கூட்டணிலாம் நிற்கல, ஏன்னா எங்களோட ஓட் ஷேரிங் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேட்பாளர் கிட்டத்தட்ட அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுவுமே மிகப்பெரிய ஒரு பிளவாக எடுத்துக்கலாம் நம்ம. பீகாரில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஃப்ளோர் டெஸ்ட் அப்படின்னா நம்பிக்கை எல்லா தீர்மானத்தில் இன்றைக்கி தான் நிதிஷ்குமார் அவர்கள் பதவி, அதாவது ரிசைன் பண்ணிவிட்டு பிஜேபியோடு சேர்ந்து ஆட்சி அமைக்கிறார்ல. அங்கே பீகாரில் கூட என்ன பிரச்சனை அப்படின்னா, நார்மலாகவே பார்த்தோன்னா ஆளுங்கட்சிக்கு எப்பயுமே ஒரு தொடர்ந்து ஒரு கட்சி 5 வருஷமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு எதிரான செயல்பாடுகள் கண்டிப்பாக இருக்கும். 4 வருஷம் முடிய போகிறாங்க அப்படின்னும் போது அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. ஆளுகின்ற அரசாங்கம் எங்களை வந்து மிகப்பெரிய அளவுக்கு ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணி வேலைலாம் வாங்குறாங்க அப்படின்னு பெரிய ஒரு போராட்டம் எடுத்திருக்காங்க. இந்த போராட்டத்தை பீகார் அரசு எப்படி சமாளிக்க போகிறதுன்னு தெரியல. இந்த மாதிரி ஆளுங்கட்சிக்கு எதிராக நிறைய போராட்டம் நடக்கிறதுனால பிஜேபி வந்து கூட்டணி வச்சதுனால அவங்களுக்கு பலமெல்லாம் இல்லை, பலவீனமாக இருப்பதற்காக வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக கட்டுரைகள் எழுதியிருக்காங்க. அதே போல் ஹரியானா இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி அதுக்கு மேலே இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் வந்து போராட்டம். பஞ்சாப், ஹரியானா இவங்கெல்லாம் டெல்லிக்குள்ளே விவசாயிகள் உள்ளே வர்றதுக்கு பெரிய ஒரு திட்டம் தீட்டிட்டு இருக்காங்க. எங்களுக்கு அதாவது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் வந்து நிர்ணயம் பண்ணணும், மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸில் எங்களுக்கு நிறையா லாஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 13ஆம் தேதிக்கு மேலே பெரிய ஒரு கூட்டத்தை கூடுறதுக்கு டெல்லியில் பிளான் பண்ணுறாங்க. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, ஹரியானாவில் இருக்கக்கூடிய 7 மாவட்டங்களில் நெட்டு ஃபுல்லாக கட் பண்ணிட்டாங்க. தேவையில்லாமல் தகவல்கள் பரவக்கூடாது என்பதற்காக ஹரியானாவிலிருந்து டெல்லிக்கு போகக்கூடிய மொத்த சாலையை வந்து டோட்டலாக பிளாங்க் பண்ணி வச்சுருக்கிறாங்க, யாரும் இந்த பக்கம் வர வேண்டான்ற மாதிரி. ஸோ அங்கேயும் ஒரு சில சூழ்நிலை. இதில் பார்க்கும்போது என்னென்னா, பஞ்சாப் அப்படின்னா அங்கே ஆளுகின்ற அரசு ஆம் ஆத்மியாக இருக்கிறது, ஹரியானா அப்படின்னா பிஜேபி இருக்கிறது. ஸோ அங்கே ரெண்டு கட்சியும் மாறி மாறி இருக்குது. பட் விவசாயிகள் வந்து மத்திய அரசை எதிர்த்து வந்து போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்னு சொல்ல முடியாது. மத்திய அரசுக்கு ஒரு சில நெருக்கடிகள் தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கிறது. அதை தாண்டி அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து என்ன சொன்னாருன்னா, நாங்கள் சிஏஏ வந்து கண்டிப்பாக தேர்தலுக்குள்ளார அமுல்படுத்தியே தீருவோம், யார் இல்லை அப்படின்னு மறுத்தா கூட அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை, நாங்கள் பின்வாங்க போகிறதில்ல அப்படின்றதுலையும் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் அது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்க போகிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக வீடியோ நிறைவு பகுதியில் சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக காவல்துறையை 90% அதிகாரிகள் வந்து ஊழல்வாதிகளாக இருக்கிறாங்க, திறமையற்றவர்களாகவும் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல். என்னப்பா ஒரு 10% தான் நேர்மையாக இருக்கிறாங்களா ஒரு தகவல் ரொம்ப வேதனை அளிக்கிறது. என்னப்பா வெறும் 10% தான் சொல்லியிருக்கிறாரு. அதாவது உயர்நீதிமன்றம் இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறது. அதே போல் இலங்கையில் இந்தியாவுடைய உதவியால் தான் எங்களுடைய நாடு மீண்டது, 400 கோடி டாலரை இந்தியா வழங்காமல் இருந்திருந்தால் பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாங்கள் மீண்டிருக்கவே மாட்டோம். ஸோ அதனால் இலங்கைக்கு கோடான கோடி நன்றி என்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க ரணில் விக்ரமசிங்கே அவர்கள். ஸோ ஒன்றே ஒன்று மட்டும் முடிச்சிடலாம். பாராளுமன்ற உரையில் நெக்ஸ்ட்டு ஃபைனலாக முடிச்சிட்டாங்க வெள்ளிக்கிழமையோட. ஆளுகின்ற அரசாங்கம் பிஜேபி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு 5 ஆண்டு செயலாக்கம் பண்ணோம், கடந்த 5 ஆண்டுகள் சீர்திருத்தம் பண்ணோம், அடுத்த 5 ஆண்டுகள் வந்து மீட்டுருவோன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஆளுங்கட்சியோட நம்பிக்கை, எதிர்கட்சிகளோட நம்பிக்கை. ஸோ இவங்களோட நெகட்டிவ் தான் நம்மளோட ப்ளஸ் பாயிண்ட் எடுத்து மிகப்பெரிய அளவுக்கான தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நிறைய தகவல்கள் நம்ம ஷேர் பண்ண வேண்டியிருக்கிறது. நாளை முதல் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம டீப்பாக இறங்க வேண்டியது இருக்கிறது. ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் அரசியல் உண்மைகள். நன்றி, வணக்கம்.